வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Today special veg pulao. 10 நிமிஷத்தில் சமைக்கலாம், அதை விட சீக்கிரமாக சாப்பிட்றலாம். 2 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம். மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். காய்கறியெல்லாம் புலாவுக்கு தேவையானதை எடுத்து வச்சுருக்கோம். இந்த காய் பேர் சுகர் ஸ்னாப், நம்ம ஊர் பட்டாணி மாதிரி இருக்கும். இதை நறுக்கி வச்சுக்கலாம். 1.5 கப் அரிசியை 1 மணி நேரமாக ஊற வச்சுருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, பெருஞ்சீரகம், தேஜ்பத்தா, 2-3 கிராம்பு, 2 ஏலக்காய். அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வந்த வெங்காயம், பூண்டு அதெல்லாம் சாட்டை பண்ணி அதுக்கு மேலே அரிசி அதையும் சாட்டை பண்ணி போட்டோம். இப்போ 2 பெரிய தக்காளியை பெரிய பெரிய துண்டாக வெட்டி அதில் போட்டிருக்கோம். எல்லா காய்கறியும் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நம்ம போட்டாச்சு. அடுத்தது உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி எல்லாம் ஒரு ஒரு ஹீப் டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த சாறு சேர்த்துட்டோம். குக்கரோட அடிப்பாத்திரத்துலேயே நம்ம சமைக்கிறோம். இது அத்தனையும் போட்டு 1 கப் தயிர் அதில் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணீர் வச்சுருக்கோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு விசில் வச்சா போதும், பொல பொலன்னு நம்மளுடைய சாதம் ரெடி ஆகிடும். ட்ரை ஃப்ரூட் வேணாலும் மேலே சாட்டே பண்ணி போடலாம். இல்லை டீப் ஃப்ரை பண்ண ப்ரெட் பீசஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எடுத்து பாத்திரத்தில் வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா நீங்கள் சர்வ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மைல்டு ஃப்ளேவராக தான் பண்ணியிருக்கோம். அதனால் சாப்பிட்றதுக்கும் நல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். அது ராய்த்தா அதோடு சேர்த்து இதை சாப்பிட்டுக்கலாம். அவசியம் செய்து பாருங்கள். Quick and easy, very tasty recipe.